வணக்கம். மிதுன லக்கணம், லக்னாதிபதி புதன். லக்னாதிபதி புதன் ஒன்று ஐந்து, அதாவது ஒன்று நான்குக்கு அதிபதியான புதன் லக்கணத்திலேயே அமர்றது மிகவும் சிறப்பான அமைப்புங்க. இந்த லக்கணத்தை பொறுத்தவரை புதன் தசையும் சனி தசை சுக்கிர தசை மிகவும் பாசிட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. இவங்களுக்கு வந்து தசாபுத்தி அடிப்படையில் தான் பலன்கள், வாழ்க்கை சம்பவங்கள் அனைத்துமே தசாபுத்தி அடிப்படையில் நடந்தாலும் இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தவரை சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை வந்ததுன்னா படிப்பில் வந்து அபரிவிதமான வளர்ச்சியும் நல்ல பேரும் புகழையும் கொடுப்பாருங்க. நான்காம் அதிபதி லக்கணத்திலேயே உட்காந்தா மிகவும் சிறப்பாக இருக்குங்க. நல்ல புத்தி கூர்மை இருக்கும். அறிவார்ந்த விஷயங்களில் வந்து இவங்க வந்து நம்ம முன்னிலைப்படுத்தி தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இவங்களுடைய மேற்பார்வையில் தான் நடந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்போது லக்கணத்திலேயே லக்னாதிபதி வலுவாக இருக்கிறது மிகவும் சிறப்பான அமைப்புங்க. ஓகே சார், இங்கே நான்காம் அதிபதியும் லக்கணத்தில் உட்காந்துருக்காருச்சுன்னா அப்போ என்னன்னா நல்ல தாயார், அதாவது தாயாரின் விஷயத்தில் எந்த எந்த இடத்துலையுமே வந்து சங்கடமே இருக்காதுங்க. ஆரம்பத்திலேருந்து இறுதி வரை தாயாரினுடைய இறுதி காலம் வரை இவங்களுக்கு வந்து தாயாரினுடைய அந்யோன்யம் மிகவும் சிறப்பாக அமையுங்க. ஏன்னா நான்காம் அதிபதியை லக்கணத்திலேயே அமர்றது ஒரு சிறப்பான அமைப்புங்க. அப்போது தா தாயாரினுடைய சொத்துக்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாயார் வந்து மிகவும் சப்போர்ட்டிவாக இருந்து அதை வந்து அதை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி இவங்களுக்கு வந்து மிகவும் சாதகமான சூழ்நிலையை எப்போவுமே தாயாரின் மூலமாக அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அமைப்புங்க அந்த அமைப்புங்க. ஓகே, நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்தாருன்னா தனஸ்தானம் மிகவும் வலுவாகுங்க. அது வந்து சந்திரனோட வீடு, அதுவும் சிறப்பாக இருக்குங்க. அப்போ வந்து இந்த லக்னா அந்த இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தவரை ஒன்று நா நான்குக்கு அதிபதியான புதன் வந்து மிகவும் வலுவாக இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனிங்க. சனி இந்த லக்கணத்துக்கு எட்டு ஒன்பதுக்கு அதிபதி. இந்த எட்டு ஒன்பதுக்கு அதிபதி இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்துவமாகி எட்டு ஒன்பது டைரெக்டாக தொடர்பு கொள்ளாமல் சுபத்துவமாகி நீசமாகி பங்கமாகி சுபத்துவமாக இருக்கும்போது இவரும் நல்ல பலன்களை கொடுப்பார். என்ன நல்ல பலன்களை கொடுப்பார்னா எட்டு ஒன்பதுக்கு அதிபதி வலுவாக இருக்கும்போது என்னாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தையாரின் மூலிமா நல்ல பலன்கள் இருக்குங்க. தந்தையாரின் விஷயத்தில் எந்த விதத்துலையும் சங்கடமே இருக்காது. தந்தையார் வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அதே மாதிரி சூரியனும் வலுவாக இருந்ததுன்னு வைங்களேன், பூர்வீக விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதமாகவே இருக்குங்க. பூர்வீகத்தில் இருக்கிற சொத்துக்கள் சொத்துக்கள் வந்து டைரெக்டாக உங்களுக்கு அப்பாவுக்கு அப்புறம் உங்களுக்கே வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். அது எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டைரெக்டாக உங்களுடைய உங்கள் க உங்கள் பேருக்கே வரக்கூடிய சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. இந்த பூர்வீக விஷயம் வந்து நல்ல விதமாக இருக்கும். அப்போ எட்டாம் அதிபதி சுபத்துவம் ஆயிட்டார்னு வைங்களேன், சனி சுபத்துவமாக இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஆயுள் பங்கம் இருக்காது. அதாவது ஆயில் பங்குன்னா அதாவது உங்களுடைய ஆயில் விருத்தி நல்லாயிருக்கும். ஆயில் வந்து விருத்தி வந்து நல்லாயிருக்கும். அப்போ ஆயில் விருத்தி நல்லா இருக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி ப்ளஸ், அதாவது தொண்ணூறு வரைக்கும் உங்களுக்கு ஆயில் வந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு இந்த சனி தருவாருங்க. ஓகே, அடுத்து வந்து சுக்கிர தசைங்க. சுக்கிரன் வந்து இவர் வந்து ஐந்து பன்னெண்டுக்கு அதிபதிங்க. இந்த ஐந்து பன்னெண்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் வலுவா ஐந்தாம் இடத்துடைய, அதாவது ஐந்தாம் இடத்துடைய டைரக்டாக தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய குழந்தைகள் மூலியமாகவும் நல்ல சப்போர்ட் இருக்கக்கூடிய அமைப்புங்க. ஆண் வாரிசு, பெண் குழந்தைகள் மேக்சிமம் வந்து மிதுன லக்கணாவே பெண் குழந்தைகள் தான் அதிகமாக இருப்பாங்க. ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு ஆண் வாரிசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெண் குழந்தைகள் அமைப்பு தான் வரும். ஏன்னா சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது அந்த அமைப்பு நடக்கும். அப்போது ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலேயே சுக்கிரன் தொடர்பு கொண்டுட்டா அதுவும் ஒரு சிறப்பான அமைப்பு தானுங்க. என்ன பன்னெண்டாம் இடம் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் இப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பாரு சுக்கிர தசையில். அப்போ வந்து இந்த சுக்கிர தசையும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை சிறப்பாக கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடம் வலுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சிறப்பான அமைப்பு இருக்குங்க. தான தர்மங்கள் விஷயத்தில் நீங்கள் வந்து மிகவும் சிறப்பாக இருப்பீங்க. அதாவது நல்ல பேர் எடுக்கணுன்ட்டு நீங்கள் வந்து பொருளாதார விஷய விஷய விஷயமாக நீங்கள் வந்து நிறைய பேருக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த பன்னெண்டாம் இடம் வலுக்கும்போது நடக்குங்க. அப்போ வந்து ஐந்து பன்னிரெண்டாவது அதிபதிகள் வலுக்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மை தானுங்க. ஓகே, இந்த லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய் தசை ஆறாம் அதிபதி தசை மட்டும் வரக்கூடாதுங்க. இந்த செவ்வாய் திசை வரும்போது ஒரு இக்கண்ணாவை கொடுத்து தான் தீருவார். சின்ன வயசுலேயே வந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஒரு வாழும் காலத்தில் இந்த செவ்வாய் தசை வரும்போது என்ன பண்ணுவார்னா, இவர் வந்து ஆறு பதினொன்றுக்கு அதிபதிங்க. என்ன இருந்தாலும் அந்த ஆறாம் எட்டு பலன்களை அதிகமாக தருவார். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அனைத்தையும் இந்த செவ்வாய் தசையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆறுக்கு பன்னெண்டில் அஞ்சில் மறைஞ்சிட்டாருங்க சார். குருவின் பார்வையிலே இருக்காருன்னா பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் இந்த செவ்வாய் தசை ஒரு மூன்றரை வருஷம் நெகட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையும் செவ்வாய் தசை மட்டும் வராமல் இருந்தால் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புங்க. மிதுன லக்கணத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி தசை, சுக்கிர தசை, சனி தசை, இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புங்க. இந்த செவ்வாய் வந்து செவ்வாய் வலுத்துட்டா சகோதர காரணங்கள் வந்து கொடுப்பாங்க. அதாவது இளைய சகோதரம், மூத்த சகோதரமெல்லாம் இருக்கும். இந்த செவ்வாய் வந்து மூணு ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். அதுவும் சுபத்துவமாக இருக்கணுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு இக்கண்ணா வச்சு தான் கொடுப்பார். இந்த லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய் தசை வராமல் இருக்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.